நீங்க மரியாதைக்குரிய நம்முடைய நிதியமைச்சர்னு ஆரம்பிக்கிறீங்க, ஏன்னா அதுதான் கோட் வேர்டு. நேற்று அவங்க திரும்ப திரும்ப அவங்க பேசின வார்த்தைகள் எல்லாமே மரியாதை இல்லாமல் வன்மம் மிகுந்து, ஆத்திரம் மிகுந்து, கோபம் மிகுந்து, இந்த தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு வாக்களிக்க மறுக்கிறார்கள், உங்களுக்கு எதுக்கு நாங்க உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு தொனியில தான் அவங்க முழுக்க முழுக்க பேசினாங்க. பாரு, நான் எந்த நிலையில இருக்கேன், நீங்க எல்லாம் என்கிட்ட கையேந்தணும், நாங்கள் உங்களுக்கு பிச்சை போடணும், நீங்கள் எங்களிடம் திருவோடு ஏந்தணும், நாங்கள் உங்களுக்கு பிச்சை போடணும், பிச்சை கேட்டு நீங்கள் எங்களை நோக்கி காவடி எடுத்து வருகிறீர்கள், நாங்கள் உங்களுக்கு உதவ மாட்டோம் அப்படிங்கிற தெளிவான செய்தியை மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்கள் இங்கே வந்து தகவலாக சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒன்பதரை வருஷமா நம்ம பார்த்தாச்சு, எல்லா இடங்களிலும் மனித இழிவுகள், மனித மரணங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் எங்கேயும் இவர்கள் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ளவே இல்லை. திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்க, நாங்க எதையுமே பேரிடர் அறிவிக்கலையே, எதையுமே பேரிடர் அறிவிக்கலையே, நேரு காலத்திலிருந்து அறிவிக்கலையே. ஏமா இந்த பேரிடர் அமைப்புங்கிறதே வந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சு தான், அப்புறம் எங்க நேரு காலத்துக்கு போயிட்டாங்க இவங்க.
வணக்கம் மேம்.
வணக்கம்
மரியாதைக்குரிய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட பத்து மாவட்டங்கள் வந்து இந்த வெள்ளம், கடுமையான பெருவெள்ளம் வந்து பாதிக்கப்பட்டது, தேசிய பேரிடரா அறிவிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
நந்தினி, நீங்க கேட்டதுலயே பதில் இருக்கு. பத்து மாவட்டங்கள் அப்படிங்கிறது ஒரு மிக செய்தி. ஒரு மாநிலத்துல உள்ள பத்து மாவட்டங்கள், கிட்டத்தட்ட பத்து மாவட்டங்கள், சென்னையில நாலு மா இந்த பக்கம் நாலு, அந்த பக்கம் நாலு அப்படிங்கும்போது மிக பெரும்பான்மையான மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நிச்சயமா அது ஒரு குறிப்பான செய்தியா சொல்லணும். அதை தாண்டி நீங்க மரியாதைக்குரிய நம்முடைய நிதியமைச்சர்னு ஆரம்பிக்கிறீங்க, ஏன்னா அதுதான் கோட் வேர்டு. நேற்று அவங்க திரும்ப திரும்ப அவங்க பேசின வார்த்தைகள் எல்லாமே மரியாதை இல்லாமல் வன்மம் மிகுந்து, ஆத்திரம் மிகுந்து, கோபம் மிகுந்து, இந்த தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு வாக்களிக்க மறுக்கிறார்கள், உங்களுக்கு எதுக்கு நாங்க உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு தொனியில தான் அவங்க முழுக்க முழுக்க பேசினாங்க. பாரு, நான் எந்த நிலையில இருக்கேன், நீங்க எல்லாம் என்கிட்ட கையேந்தணும், நாங்கள் உங்களுக்கு பிச்சை போடணும், நீங்கள் எங்களிடம் திருவோடு ஏந்தணும், நாங்கள் உங்களுக்கு பிச்சை போடணும், பிச்சை கேட்டு நீங்கள் எங்களை நோக்கி காவடி எடுத்து வருகிறீர்கள், நாங்கள் உங்களுக்கு உதவ மாட்டோம் அப்படிங்கிற தெளிவான செய்தியை நேற்று நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள், மிகவும் மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்கள் இங்கே வந்து தகவலாக சொல்லிட்டு போயிருக்காங்க.
தேசிய பேரிடரா அறிவிக்கவும் மாட்டோம் அப்படிங்கிற ஒரு தொனி வேற. பொதுவாகவே பெண்கள் அரசியலுக்குள் நுழைந்தால் அங்கே பாலின பாகுபாடு இருக்கக்கூடாதுங்கிறதுல நமக்கும் நம்பிக்கை இருக்கு, நமக்கும் உடன்பாடு இருக்கு. ஆனால் இந்த மாதிரி பேரிடர் சமயங்கள்ல கூட பெண்களும் குழந்தைகளும் நோயாளிகளும் முதியவர்களும் தடிமாறி போய் நிற்கிறார்கள், வாழ்வாதாரம் இழந்து போய் நிற்கிறார்கள்ங்கிறப்போ உடனடியா கை கொடுத்து தூக்கி விடணும். அதுதான் உதவியை தவிர நான் ரிப்போர்ட் அனுப்பணும், வந்து பார்ப்பாங்க குழு, அதுக்கப்புறம் அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க, அது உதவி குழுல இருந்து அடுத்த குழுக்கு மேல போகும், அவங்க அதை சரி பார்ப்பாங்க, அவங்க திரும்பவும் ரிப்போர்ட் அனுப்புவாங்க உள்துறை அமைச்சகத்துக்கு, அவங்க அதை ஓகே பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஆஹ் உதவித்தொகையை அறிவிப்போம் அப்படிங்கிறது. இப்போ எங்களுக்கு பசிக்குது, வயிற்றில் நெருப்பு எரிகிறது, உடனடியாக ஒரு உருண்டை சோறு கொடு அப்படின்னு கேட்டா நாங்க வந்து செக் பண்ணுவோம், அப்புறம் ரிப்போர்ட் அனுப்புவோம், அப்புறம் அதை சரி பார்ப்போம், அப்புறம் அதை திரும்பவும் ரிப்போர்ட் அனுப்புவோம், அப்புறம் உனக்கு சோறு கொடுப்போம்னா எப்போ சோறு கொடுப்பாங்க? எல்லாரும் செத்து மடிஞ்சதுக்கு அப்புறம் சோறு கொடுக்கறதுக்கு பேரு சோறா? ஆஹ் உயிர் காக்கின்ற உணவா அது? உயிரை எடுக்கின்ற ஒரு ஆட்சியை தானே ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. திரும்ப திரும்ப ஒன்பதரை வருஷமா நம்ம பார்த்தாச்சு, எல்லா இடங்களிலும் மனித இழிவுகள், மனித மரணங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் எங்கேயும் இவர்கள் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ளவே இல்லை. திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்க, நாங்க எதையுமே பேரிடர் அறிவிக்கலையே, எதையுமே பேரிடர் அறிவிக்கலையே, நேரு காலத்துல இருந்து அறிவிக்கலையே. ஏமா இந்த பேரிடர் அமைப்புங்கிறதே வந்தது ரெண்டாயிரத்துக்கு தான், அப்புறம் எங்க நேரு காலத்துக்கு போயிட்டாங்க இவங்க? சரி, இன்னொரு விஷயம் இருக்கு, எதற்கெடுத்தாலும் நேருவை குற்றம் சொல்கிறீர்கள், நேரு பண்ணலேனே வச்சுக்கோங்க இவங்களோட வாதத்தின்படி. நீங்க ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கறால நேருவே பண்ண தவறிட்டார், ஆனா நாங்க பண்றோம்ப்பா அப்படின்னு ஏன் இவங்க சொல்ல முடியல? அப்படின்னா தார்மீக பொறுப்பு என்பது இவர்களிடம் இல்லவே இல்லை. அதுல நேற்றைய அவருடைய நேர்காணல்ங்கிறது ஆணவத்தின் உச்சம், சர்வாதிகாரத்தின் உச்சம். இப்படி கூட வார்த்தைகளை கையாள முடியும், இப்படி கூட எல்லா மனசையும் கொத்தி போட முடியும், வலிக்க வைக்க முடியும், வேதனைப்பட வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக நேற்று மரியாதைக்குரிய nirmala sitharaman அவர்களின் குரல் இருந்தது, தொனி இருந்தது, வார்த்தைகள் இருந்தது. பொதுவாகவே அவங்களோட உடல் மொழி எப்பவுமே எள்ளல், கேலி, கிண்டல், எதிராளியை அப்படியே துவம்சம் பண்கின்ற மாதிரியான ஒரு பார்வை, உடல் மொழி எல்லாமே இருக்கும். நேற்று அவை எல்லாமே உச்சத்தில் இருந்தன. ஒண்ணு பண்ணியிருக்கணும், அவங்க நிஜமாவே அக்கறை உள்ள ஒரு மனுஷியா தமிழ்நாட்டின் ரெப்ரசன்டேஷனா தன்னை நினைத்திருந்தால் சென்னைக்கு வந்து பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோல உட்கார்ந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு பதிலா நேரா நான் திருநெல்வேலி போறேன், நேரா நான் தூத்துக்குடி போறேன், அங்க உள்ள மக்களோட தோள் கொடுத்து நான் உதவுவேன் அப்படின்னு போயிருந்தாங்கன்னா அவங்க மனிதாபிமானம் உள்ள மனுஷன்னு நம்மளால ஏத்துக்க முடியும். அவங்க செய்யலையா? அதை பட்டியல்ல கொடுக்குறாங்க. இப்ப பட்டியலா நமக்கு வேணும்? எத்தனை ஹெலிகாப்டர் வந்தது, எத்தனை விமானம் வந்தது, இதுவா வேணும் நமக்கு? நமக்கு வேண்டியது உடனடியாக உதவித்தொகை, நிவாரணத் தொகை.
அதை நம்முடைய மாண்புமிகு முதல்வர்கள் டெல்லிக்கு போய் வேற கேட்டுட்டு வந்திருக்கார். அதற்கு முன்பாக சென்னை வெள்ளத்தின் போது ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்தபோது அவரிடமும் அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்குமே இன்னும் நிவாரணம் வரல. அப்புறம் எப்படி இதுக்கு திருநெல்வேலி அந்த தென் மா தென் மாவட்டங்களுக்கான நிவாரணத்தை நம்ம உடனடியாக எதிர்பார்க்க முடியும்? எனவே ஆணவத்தின் உச்சமாக நேற்று நம்முடைய மரியா மரியாதைக்குரிய nirmala sitharaman அவர்களின் பேட்டி இருந்தது அப்படிங்கிறதா உண்மை.
இன்னொரு விஷயம் இப்ப வந்து ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு. நேற்று ஒரு அம்மா கிட்ட பேசும்போது கூட அவங்க சொன்னாங்க, இந்த ஆறாயிரம் ரூபாய் தமிழக அரசு கொடுத்த பணத்துல பெரும்பாலான தொகை வந்து மத்திய அரசு கொடுத்ததுன்னு சொல்றாங்க, மோடி தான் கொடுத்தாராமே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மத்திய அரசு எவ்வளவு பணம் கொடுத்தது, நம்ம தமிழக அரசு எவ்வளவு கேட்டோம், மத்திய அரசு எவ்வளவு கொடுத்தது, இந்த ஆறாயிரம் ரூபாயில மத்திய அரசோட பங்கு என்ன? உண்மையாவே மோடி தான் இந்த பணத்தை கொடுத்தாரா?
இல்ல இல்ல இதுல நம்முடைய மத்திய அரசு என்பது மோடி கொடுத்தாருன்னு ஏன் எடுத்துக்கணும்? மத்திய அரசு எல்லா மாநிலங்களிலிருந்தும் வரியை பெறுகிறது அல்லவா? வரியை கணக்கு பண்ணி வாங்குறாங்க. அப்படி இந்தியாவிலேயே இரண்டாவது மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னா கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் கோடிக்கு மேலாக நாம் வரியை செலுத்துகிறோம். அப்படி வரி நம்மிடமிருந்து வரியை பிடுங்கிக் கொண்டு அதை உத்தரப்பிரதேசத்துக்கு தான் மிக அதிகமாக அவர்கள் நிதி உதவியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்னும்போது இந்த பேரிடர் நிவாரண நிதி என்பது ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதி. அது ஒவ்வொரு வருடமும் எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்க வேண்டிய நிதி. அது அந்த மாநிலத்தில் பேரிடர் வருகிறதா இல்லையா என்பது பொருட்டல்ல. பேரிடர் கால நிவாரணம் என்பது ஒன்று, பேரிடருக்கு தற்காப்பு அல்லது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக கொடுக்கப்படுகின்ற நிதியைத்தான் இப்போது கொடுத்திருக்கிறார்கள். அந்த நிதியிலிருந்து நிவாரணத்தையும் கொடுக்க முடியாது, அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த முன்ன முன்னெச்சரிக்கை நட நிதி என்பதை வைத்துக்கொண்டு நீங்கள் நிவாரணத்தையும் செய்திட முடியாது. ஏன்னா பத்து சதவீதம் தான் அதிலிருந்து நிவாரணத்துக்காக எடுத்துக்கொள்ள முடியும் என்பதுதான் அவர்கள் கொடுத்திருக்கின்ற இடியாப்ப சிக்கல். அதனால இந்த பத்து சதவீதத்தை வச்சுக்கிட்டு ஆறாயிரம் ரூபாயை இத்தனை லட்சம் மக்களுக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் கொடுத்திருக்கிறாருன்னா நிச்சயமா சாதாரணமா கணக்கு போட்டு பாருங்க, அந்த அமௌண்ட்டுக்குள்ள வருமா அப்படிங்கிறது. எனவே இது ஓடி எதற்கெடுத்தாலும் ஸ்டிக்கர் ஒட்டுறதுன்னு ஒண்ணு சொல்லுவோம். அது இந்த பேரிடர் நிவாரணத்தில் மட்டுமில்லை நந்தினி, நம்முடைய இந்திய நான் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்திற்கு கூட இவர்கள் கிள்ளி கூட போட்டதில்லை, ஒரு சின்ன துரும்பை கூட அசைத்ததில்லை, ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷம் கூட சிறைவாசம் சென்றதில்லை, ஒருத்தர் கூட செக்கு இழுத்ததில்லை, ஒருத்தர் கூட கசையடி வாங்கியதில்லை, ஒருத்தர் கூட சிறையில் சிறைப்பட்டதில்லை. இந்த தேசிய பேரிடர் நிதி அப்படிங்கிறது ஒன்றிய அரசு எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்க வேண்டிய நிதி தான். தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிங்கிறது ஆயிரத்தி இருநூறு கோடி நிதி ஆயோக் மூலமாக இது நிர்ணயம் செய்யப்படுகிறது. அந்த ஆயிரத்தி இருநூறு கோடியை தான் நானூத்தி ஐம்பது கோடி நானூத்தி ஐம்பது கோடியை ரெண்டு தவணைகளாக ஒன்றிய அரசு கொடுத்திருக்கு. இந்த பேரிடர் நிதி என்பது ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுன்னு ஒண்ணு இருக்கு, நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த என்டிஆர்எஃப் மூலமாகத்தான் இந்த ஆயிர நானூத்தி ஐம்பது கோடி நானூத்தி ஐம்பது கோடின்னு கணக்கு சொன்னாங்கல்ல, அது வந்திருக்கு. ஆனால் இந்த டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன மாதிரியான பணிகளை மேற்கொள்ள வேண்டும்ங்கிறதுக்கும் ஒரு கணக்கு இருக்கு, அதற்கும் ஒரு பட்டியல் இருக்கு. அதை தாண்டி அதை அந்த பட்டியலை தாண்டிய செயல்களுக்காக நீங்கள் இந்த நிவாரணத் தொகையை பயன்படுத்தி விடவே முடியாது. அப்படிங்கும்போது உடனடியாக நம்முடைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கையில் கொடுப்பதற்கான பணம் அந்த நிவாரணத் தொகை, அதை இந்த தொகையிலிருந்து இந்த என்டிஆர்எஃப்ல இருந்து எடுக்க முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. எனவே இது ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டில் இருந்து தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு நாம விளக்கி சொல்லி ஆகணும். அதை தவிர இந்த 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 ஸ்டேட் ரிசோர்ஸ்ல இருந்து நம்முடைய ஒன்றிய அரசு உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுக்குது தெரியுமா? நான் நூறு ரூபாய் கொடுத்தா நமக்கு திரும்பி வர்றது வெறுமை முப்பத்தி மூணு ரூபாய் தான். ஆனா உத்தரப்பிரதேசம் நூறு ரூபாய் கொடுத்ததுன்னா அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறது இருநூறு ரூபாயாக ஒன்றிய அரசு திருப்பி கொடுக்குது. எப்பவுமே ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்ணெய் அப்படிங்கிறது தான் ஒன்றிய அரசு செஞ்சுட்டு இருக்கு. பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு ஒரு வகையான நிதி உதவி, பிஜேபி ஆளாத மாநிலங்களுக்கு அப்படி கிள்ளி கூட கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. எனவே திரும்பவும் நாம எல்லாருமே உரக்க சொல்லி ஆகணும், இது மோடி கொடுத்த பணம் அல்ல, அப்பன் வீட்டு சொத்தா என்று நேற்று நிதியமைச்சர் கேட்டார். இது அவர்கள் வீட்டு அப்பன் வீட்டு சொத்தும் இல்லை, இது இந்திய மக்களுடைய சொத்து. நாம கொடுக்கிற வரி பணத்தை தான் அவர்கள் நிர்வாகம் செய்து பகிர்ந்தளிக்கிறார்கள். அந்த பகிர்ந்தளிப்பதில் கூட அவர்கள் ஒரு சமநீதியை பின்பற்றாமல், சமூக நீதியை பின்பற்றாமல் தங்களுக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்கின்ற காழ்ப்புணர்ச்சியை கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இன்னமும் நம்முடைய தமிழக அரசின் நிதியிலிருந்துதான் இந்த எட்டு மாவட்டங்கள் பத்து மாவட்டங்களுக்கான நிதி உதவி எல்லாமே செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் திரும்ப திரும்ப உரக்க சொல்லியாக வேண்டும்.
பிரஸ் மீட்ல முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்த வந்து அவங்க ஹைலைட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் சொன்ன அந்த அப்பன் வீட்டு சொத்தையா நம்ம கேக்குறோம், நான் எங்களோட வரி பணத்தை தானே கேக்குறோம் அப்படின்ற டோன்ல சொன்ன விஷயத்த ஆஹ் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, அவங்க அவரு வளரணும்னு நினைக்கிறாரு, அவங்க குடும்பம் வளரணும், அவரு வளரணும் அப்படின்னு நினைக்குது, இந்த விதத்துல எல்லாம் அவர் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 டோன் இருந்தது. அது வந்து ஒரு மிரட்டல் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா, இல்ல வந்து அறிவுரை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா? அதை எப்படி பாக்குறது?
அறிவுரை எல்லாம் இல்லை, எப்பவுமே இந்த சனாதனர்கள் மிரட்டித்தானே பேசுவாங்க. எங்களுடைய அடிமைகள் நீங்கள், நீங்கள் எப்படி குரலை எழுப்பி கே கேள்வி கேட்க முடியும், எங்கள் முன் எப்படி முதுகெலும்போடு நிமிர்ந்து நிற்க முடியும், எங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் எப்படி விமர்சிக்க முடியும் என்பதான அந்த தொனிதான் அதுல இருக்கிறதே தவிர அறிவுரை என்பது எதுவுமே கிடையாது. ஆஹ் அது நம்முடைய மாண்புமிகு உதயநிதி அவர்கள் கேட்ட அந்த ஒற்றை வார்த்தையை பிடிச்சிட்டு இருக்காங்க, அப்பன் வீட்டு சொத்தான. அவர் ஏன் அதை சொன்னார், அப்படி சொல்வதற்கான சம்ப சம்பவம் என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் நம்ம நினைவுல வச்சிருக்கணும்ல. ஒன்றிய அமைச்சர்கிட்ட நிதி கேட்டப்போ ஒன்றிய அரசு என்ன ஏடிஎம் மிஷினா நீங்க கேட்டப்பெல்லாம் இப்ப நிதியை கொடுப்பதற்கு என்று ஒரு பதில் வந்தது இல்லையா? அந்த பதிலுக்கு பதிலாகத்தான் நம்முடைய மாண்புமிகு udhayanidhi அவர்கள் உங்க அப்பா வீட்டு சொத்துல இருந்து கேட்கல, தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த அஞ்சு லட்சம் கோடி வரியிலிருந்து நாங்கள் எங்களுக்கான நிவாரணத் தொகையை கேட்கிறோம் என்று பொறுப்பான அறிவு சார்ந்த ஒரு பதிலை கொடுத்தார். அந்த அறிவு சார்ந்த பதில் என்று வரும்போது இவங்களுக்கு அலர்ஜி ஆயிடும் உடனே. ஐயோ சரியா கேட்டாங்களே, இதை எப்படி தர்க்கத்தை இந்த தர்க்கத்தை எப்படி சரியாக நம்ம டேக்கிள் பண்றது அப்படிங்கிற பதபதப்புல அந்த வார்த்தையை புடிச்சிட்டு தொங்குவாங்க அப்படிங்கிறது தான் இதுல முக்கியம். நீங்க இதை மட்டும் பாக்குறீங்க. மிக சமீபத்துல நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் அவர் ஒரு வார்த்தையை சொன்னார் பாத்தீங்களா? தன்கர் அவர்கள் அவரை பற்றி ஒருத்தர் மிமிக்ரி பண்றாருன்னு உடனே, நான் ஜாட் வகுப்பை சார்ந்தவன், நான் விவசாய குடும்பத்தை சார்ந்தவன், அதனால் என்னை மிமிக்ரி செய்யறாங்க, என்னை கேலி பண்றாங்க அப்படின்னு ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்தை பூதாகாரமா கிளப்பிட்டு இருக்காங்கல்ல. பிரதமர் முதற்கொண்டு குடியரசுத் தலைவர் கூட அதற்காக ஒரு குறிப்பை சொல்கிறார், ஒரு செய்தியை சொல்கிறார், ஒரு கருத்தை சொல்கிறார் என்றால் இப்படித்தான் தங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது அதை பூதாகாரமாக கடுகை மடு மலையாக்கி காட்டுவது. ஆனால் மற்றவர்கள் மலையையே பிரச்சனை என்று கொண்டு வரும்போது இது ஒண்ணுமே இல்லை, நகர்த்தி வை அப்படின்ட்டு போறது, போற போக்குல அப்படி நகர்த்தி வச்சு போறதுங்கிறது தான் நேற்றைக்கு நம்முடைய ஒன்று நிதியமைச்சரும் சொன்னாங்க. இது வந்து நிச்சயமாக உங்கள் அப்பன் வீட்டு சொத்தாங்கிறத தாண்டி ஆத்தா சொத்தான்னு வேற ரொம்ப மோசமாக ஒரு கேள்வியை கேட்கிறாங்க அப்படின்னா அந்த பண்பு கொஞ்சம் கூட இல்லை, இவர் வகிக்கின்ற பதவிக்கான மாண்பு கொஞ்சம் கூட இல்லை. ஏன் இல்லை அப்படிங்கிறத ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் இல்லைன்னா ஆஹ் காலம் காலமாக அரசியலில் ஈடுபட்டவர்கள், மக்களை நேருக்கு நேராக சந்திப்பவர்கள், மக்களுடைய பிரச்சனையில் ஈடுபடுபவர்கள், மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய வலிகள், மக்களுடைய வேதனைகளை காது கொடுத்து கேட்பவர்களுக்கு அந்த பெருந்தன்மை இருக்கும். அது இல்லாம புழக்கடை வழியாக பின்வாசல் வழியாக அப்படியே பிக் அண்ட் சூஸ் பண்ணி தான் நாங்க இவங்களை எல்லாம் உட்காந்து வச்சிருக்காங்க. இவங்க எந்த தேர்தலில் நின்றுருக்காங்க, எந்த வீட்டுக்கு வீடு வாசப்படி ஏறி எங்கேயாவது ஓட்டு கேட்டிருக்காங்களா, அல்லது பொதுமக்களிடம் தன்னுடைய கருத்தியலை வெளிப்படுத்தி இருக்காங்களா, இதுதான் என்னுடைய கொள்கை என்று எங்கேயாவது பேசியிருக்காங்களா? ஒண்ணுமே இல்லையே. ஜால்ரா அடிப்பதுதான் என்னுடைய கொள்கை, ஒன்றிய தலைவருக்கு தலையாட்டுவதுதான் எங்களுடைய கொள்கை, ஒன்றிய தலைவர் டபுள் என்ஜின் சர்க்கார் என்று சொல்லி அநீதியை செய்தால் அதற்கும் நாங்கள் உடன்படுவோம், அதுதான் எங்களுடைய கொள்கை என்பதாகத்தானே அங்கே இருக்கின்ற பெண் அமைச்சர்கள் கூட இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கும் போது இவரிடம் எப்படி நீங்கள் மாண்பை எதிர்பார்க்க முடியும், இவரிடம் எப்படி மரியாதையை எதிர்பார்க்க முடியும், மனிதாபிமானத்தை எதிர்பார்க்க முடியும், அல்லது பெருந்தன்மையான வார்த்தைகளை எப்படித்தான் எதிர்பார்க்க முடியும்? இது எதுவுமே பிஜேபி, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் வலதுசாரிக்கு கிடையாது அப்படிங்கிறத நேற்று திரும்பவும் நம்முடைய நிதியமைச்சர் வந்து இதை வெட்ட வெளிச்சமாக்கிட்டு போயிட்டாங்க. அப்படிதான் நம்மளால பார்க்க முடியும்.